Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வேகன்சி விட்டுருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதை டச் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட்டாக வந்து சேரும்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணால் உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோஸ் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டாஃப் செலெக்ஷன் செலெக்ஷன் கமிஷன், அதாவது S S C, இதுதான் வந்து வேகன்சி விட்டுருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து ஆல் ஓவர் இந்தியா தான். எயிட் தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சி வந்து டோட்டலாக வந்து விட்டுருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். என்னென்ன போஸ்டிங்க்கு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எம்டிஎஸ், அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, office assistant, drivers plus typist, அந்த மாதிரி ஒரு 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 நிறையா போஸ்டிங்கான வேகன்சி தான் வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு எம்டிஎஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது ஓவராலாக வந்து இந்த பேர் தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு போஸ்டிங் தனித்தனியாக போடாமல் எல்லா வேலையுமே இது பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி போஸ்டிங் தான் இது. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டென்த்து, நீங்கள் டென்த்து படிச்சிருந்தா இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். மெட்ரிகுலேஷனில் பாஸ் பண்ணியிருக்கலாம், அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்டேட் போர்டில் வந்து பாஸ் பண்ணியிருக்கலாம். டென்த் பாஸ் பண்ணியிருந்தா இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இதுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேவா? Minimum eighteen and maximum twenty five இதுக்குள்ளே இருக்கவங்க நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பே பேண்ட் ஒன், அதாவது பே மேட்ரிக்ஸ் லெவல் பொறுத்து வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸ்டார்டிங் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா, ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து மொத்தம் செவன் பே வந்து ஏறும். ப்ளஸ் கிரேட் பே, உங்களுக்கு வந்து கிரேட் பே வேறு கொடுப்பாங்க. இது சேலரி இல்லாமல் ப்ளஸ் கிரேட் பே வேறு கிடைக்கும். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது வந்து பார்த்துக்கோங்க. இதான் வந்து பே ஸ்கேல். நெக்ஸ்ட்டு பாருங்கள், எப்படி நடக்கும் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேப்பராக நடக்கும். ஒன்று வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம், இன்னொன்று வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாம், அதாவது paper one and paper two. இதுக்கு சிலபஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பேப்பர் ஒன் அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, அதில் வந்து part one, part two, part three, part four இது மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா வேர்பல் டைப் கொஷின்ஸு, அதுக்கப்புறமா வந்து சிமிலாரிட்டி அண்ட் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி கொஷின்ஸ்லாம் தான் வந்து உங்களுக்கு வரும். ரிலேஷன்ஷிப் கான்செப்ட் வச்சு வரும். அதுக்கப்புறமா வந்து ஆர்டிக்கல் நம்பர், அதான் அரித்மெட்டிக் நம்பர்லாம் அதெல்லாம் மாதிரி வச்சு வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ, அப்புறமா வந்து paper part three and part four, part one, part two, part three and part four, மொத்தம் நாலு பார்ட் சேர்ந்து தான் வந்து உங்களுக்கு இதெல்லாம் தான் வந்து வரும் சிலபஸில். பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூவில் பேப்பர் ஒன் வந்து நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். பேப்பர் டூவில் வந்து டிஸ்கிரிப்டிவ், அதாவது டூ மார்க் அது மாதிரிலாம் எழுதுகிற மாதிரி வரும். டூ மார்க், ஃபைவ் மார்க் அது மாதிரி எழுதுகிற மாதிரிலாம் வரும். ஓகே பாருங்கள், இது வந்து என்னைக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, twenty two four two thousand nineteen அன்னைக்கு விட்டுருக்காங்க.
என்னைக்கு இது லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா twenty nine five two thousand nineteen தான் வந்து லாஸ்ட் டேட். பேமெண்ட்டுக்கும் வந்து லாஸ்ட் டேட் வந்து twenty sorry thirty one five two thousand nineteen. இது வந்து S S C, S T, women womens அப்புறமா வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள்ஸ்க்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. மற்ற ஜெண்டருக்குலாம் வந்து சாரி மற்ற கேஸ்ட்டுக்கெலாம் வந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃபீஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.